தேவ பிள்ளைங்க, நீங்க நல்லா கவனிங்க. இங்க ஒரு காரியங்கள் சொல்லப்படுகிறது. என்னதான் எதிரியா இருந்தாலும் எதிரியினுடைய அவனுடைய பலத்தை நீங்க என்ன செய்யணும்? தெரிந்து வச்சிருக்கணும். எதிரியினுடைய பலம் தெரியாமல் உங்க வாழ்க்கையில நீங்க எதையுமே ஜெயிக்க முடியாது. அதனாலதான் எபேசியர்ல சொல்லப்படும் போது சொல்லுது, வான மண்டலத்துல போராடுகிற ஆவிகளுக்கும் நமக்கு என்ன இருக்குதுங்க சொல்லுங்க? ஒரு போராட்டம் உண்டு. போராட்டம் உண்டுன்னா அப்ப போராட்டத்துக்கு உண்டான பலனா நீங்க என்ன செய்யுங்க? தெரிஞ்சிருக்கணும். அவனுக்கு பலன் அதிகமா இருக்குதா, நம்ம இடத்துல பலன் அதிகமா இருக்குதா சொல்லுங்க? நம்ம இடத்துலதான் பலன் அதிகமா இருக்குது. ஆனா நம்ம இடத்துல பலன் அதிகமா இருக்கிறத வெளிக்காட்டி கொள்ளுகிறது இல்ல. பிசாசு சண்டையில நம்ம எதிர்த்து நிற்க முடிகிறது இல்ல. அதாவது இந்த குத்து சண்டை பாத்திருக்கீங்களா? குத்து சண்டையில ஒரு இடத்துல அடிபட்டுருச்சுன்னா அதே இடத்துல போக்கஸ் பண்ணி அடிப்பான். ஏன் அப்படின்னா அவன் சீக்கிரம் என்ன செஞ்சிடணும், எந்த இடத்துல அடி வாங்கினாலும், ஒருவேளை கண்ணுல அடி வாங்கிட்டா கண்ணையே போக்கஸ் பண்ணுவான். ஒருவேளை விழாவுல அடி வாங்கிட்டானா விழாவையே போக்கஸ் பண்ணுவான். நெஞ்சில அடி வாங்கிட்டா நெஞ்சையே போக்கஸ் பண்ணி அடிப்பான். ஏன்னா ஒரு இடத்துல அவன் அடிச்சு அவனுக்கு காயம் உண்டாயிருச்சு, வலி வேதனை ஏற்ப அங்கேயே அடிப்பான். பிசாசுடைய வேலை அதுதான். அன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எது, நீங்க எதுல பலவீனமா இருக்கீங்களோ, எந்த விஷயத்துல நீங்க கஷ்டப்படுகிறீங்களோ, எந்த விஷயத்துல எழும்ப முடியாதபடி நீங்க தவிக்கிறீங்களோ, அதே இடத்துல என்ன செய்வான்? குத்திக்கிட்டே இருப்பான். நீங்களும் நானும் தடுக்கக்கூடிய பிள்ளைகள் அல்ல, எதிர்த்து நிற்கக்கூடிய பிள்ளைகள். ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பிசாசுக்கு என்ன செய்யுங்க? எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு உங்க கூட சண்டை கூட போட மாட்டான், உங்க கூட குத்து சண்டைக்கெல்லாம் வரமாட்டான். நீங்க எதிர்த்து நின்னா போதும், அவன் என்ன செஞ்சிருவானா? ஓடி போவான் என்று சொல்லப்படுகிறது. ஆனா நாம என்ன செய்யறது இல்லைன்னா எதிர்த்து நிக்கிறது இல்ல, எதிர்த்து செயல்படுகிறது இல்ல. அதனாலதான் பிசாசுகளை நீங்க துரத்தும் போது எந்த ஜெபமா இருந்தாலும் முதலாவது முந்தி கட்டும் போது அது என்ன ஆகுங்க? அங்க ஒரு விடுதலை உண்டாகும். ஆமென்.